காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில நேற்று அறிவு எனப்படுவது யாது, ஞானம் எனப்படுவது யாது என்கின்ற கேள்விகளுக்கு பெரியவர் வாழ்க்கையிலிருந்து பலவிதமான கருத்துக்கள் மூலமாக, குறிப்பாக ஒரு நல்ல கதை மூலமாக நாம் சிந்தித்தோம். ஒரு குருகுலம், அந்த குருகுலத்திலே மாணவர்கள் இரவிலே அவர்கள் பால் அருந்த செல்லுகிறார்கள். அதில் ஒருவனுக்கு தங்க குவளையில் பால், ஒருவனுக்கு வெள்ளி குவளையில் பால், ஒருவனுக்கு மண் குவளையில். மண் குவளையில் பால் குடித்தவன் வந்து வருத்தப்படுகிறான், எனக்கு மட்டும் தங்கம் வெள்ளி இல்லையா என்று. அந்த குரு கேட்கிறார், நான் உன்னை பாலை பார்க்க சொன்னேனா பாத்திரத்தை பார்க்க சொன்னேனா என்று கேட்கிறார். குடிப்பது பால் தானே, பால் சரியாக இருந்தது தானே, ஒரே பால் தானே, அளவெல்லாம் ஒன்று தானே, பாத்திரம் எதாக இருந்தால் என்ன, எதற்கு வருத்தம்? பாலை பார்க்காமல் பாத்திரத்தை பார்த்தாயல்லவா, அதுதான் பால் ஒன்றுதான், ஆனால் பாத்திரம்தான் வேறு. இது புரியாத வருத்தம் இருக்கிறதே, இதுதான் அஞ்ஞானம் அப்படின்னு சொல்லி அறிவு இப்படித்தான் நம்மை குழப்பும், ஆணவப்பட்டு நம்மை கீழே விழ வைக்கும். நாம் இந்த விஷயத்தில் அறிவினுடைய தெளிவை கடந்து வாழ்க்கையை பார்ப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றார். அதை நேற்று பார்த்தோம். இன்றைக்கு காஞ்சி மடத்திலேயே பெரியவர் வாழ்க்கையிலேயே நிகழ்ந்த ஒரு சம்பவம் எது ஞானம் அப்படிங்கிறதுக்கு சாட்சியான ஒரு சம்பவம். பொதுவாக ஒரு மடம் அப்படின்னு சொன்னால் அந்த மடத்திற்கு ஆயிரக்கணக்கில் சீடர்கள் இருப்பார்கள். அந்த சீடர்களுக்கெல்லாம் குரு அந்த மடாதிபதி தான். நல்லதோ கெட்டதோ தன் வாழ்க்கையில் நிகழ்கின்ற எல்லாவற்றிற்கும் தன்னுடைய குருவாகிய அந்த மடாதிபதியே பிரதானம். மடாதிபதியை முன்னிறுத்தித்தான் எந்த காரியத்தையும் செய்வார்கள். ஒரு கல்யாண பத்திரிகை, அதில் அந்த மடாதிபதிக்குத்தான் முதல் வந்தனம், குலதெய்வத்திற்கு கூட அப்புறம்தான். அந்த பத்திரிகையை அச்சடிக்கும் பொழுதே இந்த மடாதிபதியின் பெயரை போட்டு அவருடைய ஆசிகளோடு அப்படின்னு தான் தொடங்குவார்கள். நம் மதத்தில் குருவருள் ரொம்ப பெரியது. குரு தான் எல்லாம். முதல்ல நம்மை பெற்றெடுத்த தாய் மாதா, அதற்கு காரணமான தந்தை இரண்டாவது, மூன்றாவது குரு, நான்காவது தான் தெய்வம். அதனால் தான் மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கிற ஒரு வரிசையை நாம் உண்டாக்கி வைத்திருக்கிறோம்.
அதனால் குருவுக்கு ரொம்ப ஒரு பிரதானமான ஸ்தானம் உண்டு. வாழ்க்கையில் எந்த நல்லது நடந்தாலும் அதை குருவுக்கு தெரியப்படுத்தி குருவிடம் ஆசி பெற்றுவிட்டு செய்வது அப்படிங்கிறது தான் மடம் சார்ந்த சீடர்களுடைய வழக்கம். காஞ்சி மடத்துக்கு லட்சக்கணக்கில் சீடர்கள் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மடம் எங்கிருந்து இயங்கும்? மடம் இயங்குவதற்கு பணம் வேணும் இல்லையா? அதனால் இந்த சீடர்களே தங்கள் சம்பாத்தியத்திலிருந்து ஒரு பகுதியை எடுத்து மடத்தினுடைய செலவுக்கு அவர்கள் தர்மமாக தருவார்கள். அதை அவர்கள் கைங்கரியம் என்று சொல்லுவார்கள். இது ஒரு வகை புண்ணியம். ஏன்னா மடம் பூஜை செய்கிறது, வேதம் வளர்க்கிறது, இடிந்த கோவில்களை கட்டுகிறது, வேத வித்துக்களை பாராட்டி போற்றி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறது, நிறைய ஏழை மாணவர்கள் படிப்பதற்கு பண உதவி செய்கிறது, கல்லூரி நடத்துகிறது, மருத்துவ விடுதி நடத்துகிறது, அதில் ஆயிரக்கணக்கான பேருக்கு இலவச வைத்தியம் பார்க்கிறது. இப்படி அது சமூக அறச்செயல்கள் பலவற்றை செய்கிறது. அந்த செயல்களுக்கு பணம் தேவைப்படுகிறது. அந்த பணத்தை சீடர்கள் தான் தருகிறார்கள். சரி, இப்படி பணத்தை அந்த சீடர்கள் தருகிறார்கள் அல்லவா? அப்படி தருகின்ற சீடனுக்கு மடம் என்ன செய்யணும்? வெறும் ஆசீர்வாதங்கிறத வாயில் சொன்னால் ஆயிற்றா? அநேகம் பேர் வெளியூர்களில் இருக்கிறார்கள், வெளிநாடுகளில் இருக்கிறார்கள். இவர்கள் மணியாடரில் பணம் அனுப்புவார்கள். சிலர்லாம் 1ஆம் தேதி சம்பளம் வாங்கின உடனே தன்னுடைய சம்பளத்தில் ஒரு பகுதியை மடத்துக்கு அனுப்புவது அப்படின்னு வழக்கம் வைத்து கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் இப்படி மடத்துக்கு பணம் மணியாடரில் தினந்தோறும் நிறைய வரும். அப்பொழுது மடத்திலே அண்ணாதுரை ஐயங்கார் அப்படிங்கிறவர் பணியாற்றி வந்தார். இது பணின்னு சொன்னால் சம்பளத்துக்கான பணி இல்லை. அவர் ஒரு சர்வீஸ் போல, அதாவது சேவை போல மடத்திற்கு வந்து அவர் சேவை செய்தார். அப்படி மடத்தில் அவருடைய வேலை என்ன தெரியுமா? வர்ற மணியாடரெல்லாம் வாங்கி அந்த பணத்துக்கு கணக்கு பார்த்து அவைகளை ஒரு பக்கம் வச்சுட்டு யார் அனுப்பினார்கள் என்கின்ற பெயர் பட்டியல் எடுத்து அவர்களுடைய முகவரிக்கு பெரியவருடைய ஆசியோடு கூடின குங்கும பிரசாதத்தை அனுப்பி வைப்பது அப்படிங்கிறது தான் அவருடைய வழக்கம். இதை ஒரு தொண்டாக அவர் செய்து கொண்டு வந்தார். எப்படியும் ஒரு நாளைக்கு 50-60 மணி ஆர்டர் வரும். அவ்வளவு பேருடைய முகவரிகளையும் குறித்து வைத்து கொண்டு அவர்களுக்கு நன்றி சொல்லி பிரசாதத்தை வைத்து அனுப்புறது அப்படிங்கிறது அவருடைய பணி. அதனால் ஏகப்பட்ட கவர், ஏகப்பட்ட ஸ்டாம்ப், இதெல்லாம் நிறைய செலவானது. அண்ணாதுரை ஐயங்கார் செட்டும் சீருமானவர்.
அதாவது எண்ணி எண்ணி செலவு செய்பவர், கணக்காக இருப்பவர். அதனால் ஒரு நாள் உட்கார்ந்து கணக்கு போட்டு பார்த்தார். நிறைய பேர் வந்து 5 ரூபாய், 10 ரூபாய், சிலர் வந்து 1 ரூபாய், 3 ரூபாய் இப்படியெல்லாம் மடத்திற்கு மணி ஆர்டர் செய்திருக்கிறார்கள். இன்றைக்கி மணி ஆர்டர்னு சொன்னால் இன்றைய தலைமுறைக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு தெரிந்து 15 வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. தந்தி மணி ஆர்டர் போன்ற சில விஷயங்கள் வழக்கொழிந்து விட்டது. நம்ம வந்து பணத்தை வந்து இப்பெல்லாம் கைபேசியிலேயே பரிமாறிக்கொண்டு விடுகிறோம். கூகுள் பே அப்படிங்கிறதுல போய் எல்லாம் பண்ணுறோம். ஆனால் அன்றைக்கு தபால் ஆஃபீஸுக்கு போய் கவுண்டரில் பணத்தை கட்டி மணி ஆர்டர் ஃபாரம் வாங்கி ஃபில்லப் பண்ணி பணத்தை கட்டணும். அதற்கு மணி ஆர்டருக்கு சார்ஜ் உண்டு இவ்வளோன்னு. அந்த பணம் போய் சேருவதற்கு 2-3 நாட்கள் ஆகும். அவர்கள் பெற்றுக்கொண்டு ஒரு அந்த மணி ஆர்டர் ஃபார்மில் வந்து கீழே கையெழுத்து போட அந்த ரசீது திரும்ப வரும். அதே ஒரு நாள் கொண்டு வந்து கொடுப்பார். அப்போ அந்த பணம் போய் சேர்ந்து விட்டது, உரியவர் கைக்கு போய் சேர்ந்து விட்டது அப்படிங்கிறது அந்த ரசீதை பார்த்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்படி ஒரு நடைமுறை இருந்தது. பல மாணவர்கள், பல பிள்ளைகள் வெளிநாடுகளில் வெளியூர்களில் படிக்கும்பொழுது தந்தைமார்கள் இப்படித்தான் மணி ஆர்டர் அனுப்புவார்கள். ஒரு ஆத்திர அவசரம்னா மணி ஆர்டர் பண்ணு அப்படிங்கிறது வழக்கமாக இருந்தது. எதுக்கு இவ்வளோ பெரிய விஸ்தரிப்பு மணி ஆர்டர் குறித்து அப்படின்னா இங்கே தான் இருக்குது. அண்ணாதுரை ஐயங்காருக்கு இந்த இடத்துல என்னன்னாக்கா, பதிலுக்கு ரசீது வைத்து குங்கும பிரசாதம் அனுப்புவதற்கு தபால் செலவுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, கவரில் ஸ்டாம்ப் போட்டணும். அந்த குங்கும பிரசாதம் கீழே விழுந்துடாமல் இருக்கணும்னு சொன்னால் கவரை ஒட்டி அனுப்பணும். ஒட்டினால் வந்து கட்டணம் கூட, ஒட்டாமல் அப்படியே வச்சா அது ஒரு வித கட்டணம். தபால் இலாக்கா இப்படி பல விதிமுறைகளை வைத்திருக்கிறது. சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த 1 ரூபா 2 ரூபா இதிலிருந்து 5 ரூபாய் வரை அனுப்புபவர்கள் இருக்கார்களே, அவர்களுக்கு தபால் செலவில் பதிலுக்கு நாம் அதை அனுப்பும்போது பாதி அதுக்கே போயிடுறது. அதனால் அவர்களுக்கெல்லாம் நாம் வந்து அனுப்பணுமா? ஒரு 100 ரூபா ஒருத்தர் அனுப்பிச்சார் அப்படின்னா அவருக்கு நாம் ஒரு 50 நயா பைசா இல்லை 1 ரூபா செலவு பண்ணி தபாலில் நாம் பிரசாதத்தை அனுப்பலாம். 1 ரூபா அனுப்பிச்சவனுக்கும் அதையே திருப்பி அனுப்பிச்சா அவன் கொடுத்ததுக்கும் மடத்துக்கு வந்து சேர்ந்ததுக்கும் அர்த்தமே இல்லையே. அவர் என்ன பண்ணுறார், இப்படி நினைக்கிறார். இதில் எந்த தப்பும் இல்லை, இப்படி நினைக்கிறது இல்லை. அதனால் என்ன பண்ணுறாருன்னா பெரியவர்கிட்ட போய் அவர் என்ன சொல்கிறார், பெரியவா இந்த மாதிரி சிலர் 1 ரூபாய் 2 ரூபாய் அப்படின்லாம் அனுப்புகிறா, அதனால் நான் என்ன பண்ணுறேன், 5 ரூபாய் வரை அனுப்புகின்றவர்களுக்கு நாம் இனிமேல் பிரசாதம் அனுப்ப வேண்டாம், தபால் செலவு ரொம்ப அதிகமாக இருந்தது.
அதனால் அதுக்கு மேலே 10, 15, 20 இப்படின்னு அனுப்புகின்றவர்களுக்கு நாம் அனுப்பலாமே அப்படின்னு அவர் சொல்கிறார் இந்த இடத்துல. இது வந்து அறிவு கணக்கு. உடனே பெரியவர் வந்து சிரித்து கொண்டே சொன்னார், பிரசாதம் அனுப்புறதுக்கு உனக்கு ஒருத்தருக்கு எவ்வளோ செலவாகிறது அப்படின்னு கேட்டார். 50 பைசா அப்படின்னார். நான் சொல்கிறது போன நூற்றாண்டில் 60-70களில், அதாவது இன்றைக்கு 75 ஆண்டுகளுக்கு முன்பு. அன்றைக்கி வந்து 50 பைசா ரொம்ப பெருசு. இன்றைக்கி 25 பைசா அப்படின்னு ஒன்றையே ஒழிச்சாச்சு. இன்றைக்கி தொடக்கமே 50 பைசா 1 ரூபா அப்படி தான் இருக்குது. அதுலேயே 50 பைசா நாணயத்தை எல்லாம் நம்ம ரொம்ப அபூர்வமாக தான் பார்க்க முடியும். ஆனால் அன்றைக்கு 50 பைசா இருந்தால் ஒருவேளை டிஃபன் சாப்பிடலாம். அந்த மாதிரி அது வந்து ஒரு மதிப்போடு இருந்தது. அதனால தான் அண்ணாசாமி ஐயங்கார் அப்படி சொன்னார். உடனே பெரியவர் சிரித்து கொண்டே சொன்னார், நாலணா ஒருத்தர் தந்தாலும் கூட அவருக்கு இதே மாதிரி தான் நீ பிரசாதம் அனுப்பணும். பிரசாதத்தை அனுப்புறதுல கணக்கு பார்க்கக்கூடாது அப்படின்னார். உடனே நான் நல்லதுக்கு தானே சொல்கிறேன், நமக்கு மிச்சமாகும் இல்லையா அப்படின்னு இவர் சொல்லும் பொழுது அவர் சொன்னார், உன் வரையில் அது வெறும் குங்கும பிரசாதம், ஆனால் என் வரையில் அது எனக்கும் அந்த சீடனுக்குமான சம்பந்தம். எல்லாவற்றிலும் பொருளாதார பார்வையை பார்க்கக்கூடாது. நாலனாவோ எட்டனாவோ அவன் என்னை நினைத்து, மடத்தை நினைத்து, ஆதிசங்கரரை நினைத்து, காமாட்சியை நினைத்து, ஒட்டுமொத்தமாக குருவையும் தெய்வத்தையும் நினைத்து, அது இந்த உலகத்தில் எந்த விதமான கஷ்டமும் இன்றி திகழணும் அப்படிங்கிறதுக்காக தன் பங்காக தந்தது. அவன் தன்னுடைய நல்லெண்ணத்தை காட்டிவிட்டான். பதிலுக்கு அவனை ஆசீர்வதித்து அவன் க்ஷேமமாக இருப்பதற்காக பிரார்த்தித்துக் கொள்வது அப்படிங்கிறது தான் நம்முடைய கடமை. இந்த கடமையை செய்யும் பொழுது கணக்கு பார்க்கக்கூடாது. எங்கே கணக்கு பார்க்கணும், எங்கே பார்க்கக்கூடாது அப்படின்னு இருக்கு. வெறும் அறிவை கொண்டு பார்த்தால் நீ சொல்லுவது சரி, அறிவை கடந்து உணர்வு ரீதியாகவும் இந்த விஷயத்தை பார்க்கணும், அப்பதான் நான் சொல்றது உனக்கு புரியும் அப்படின்னு சொன்னப்போ அண்ணாதுரை ஐயங்கார் சொன்னார், எனக்கு தாராளம் நன்றாக புரிகிறது. அது பிரசாதம் அல்ல, அது அதற்கும் மேல் பிரசாத வடிவிலான அவருக்கும் நமக்குமான ஒரு பெரிய தொடர்பு அப்படிங்கிறத நான் புரிந்து கொண்டேன். ரெண்டாவது, அவர் இன்னைக்கு குறைவாக அனுப்பியிருக்கலாம், ஆனால் இந்த தொடர்பு இருக்கு இல்லையா, இது வலிமை பெறும் பொழுது, அவர் நல்ல மேலான நிலையை அடையும் பொழுது அவர் வந்து நிறையவே தர்மம் செய்ய முடியும்.
எனக்கு இப்பொழுது அது நன்றாக புரிகிறது. எங்கே எதற்கு கணக்கு பார்க்க வேண்டும், எதற்கு பார்க்கக்கூடாது என்கின்ற அந்த சிந்தனை இருக்கிறதே, அதற்கு பெயர்தான் ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் புரிந்து கொண்டார். பெரியவருடைய வாழ்க்கையில் காணப்படுகிற ரொம்ப நுட்பமான ஒரு சம்பவம். அடுத்தது இன்னொரு நுட்பமான சம்பவம். நமக்கெல்லாம் விஐபிக்கள் கிட்ட கையெழுத்து ஆட்டோகிராஃப் வாங்கி வைத்துக் கொள்வது அப்படிங்கிறது ஒரு பழக்கம். அவர்களுடைய நினைவை அந்த கையெழுத்து எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருக்கும். நான் கூட மிக பிரபலமான ஒரு 5 பேருடைய கையெழுத்தை ஆட்டோகிராஃபாக பெற்று வைத்திருக்கிறேன். திருமுருக கிருபானந்த வாரியார், இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர், ஆனந்த விகடன் ஆசிரியர் திரு எஸ் பாலசுப்ரமணியன், என்னுடைய நிறுவனத்தினுடைய தலைவர் டிவிஎஸ் நிறுவனத்தினுடைய இன்றைய டிவிஎஸ் ஐயங்காரனுடைய மூத்த பேரன் திரு சுரேஷ் கிருஷ்ணா, இப்படி என் மனதிலே கோவில் கொண்டிருப்பவர்களிடம் கையெழுத்தை பெற்று வைத்திருக்கிறேன். அந்த கையெழுத்தை பார்க்கும்போது எனக்கு அந்த சம்பவம், அவர்கள் அந்த கையெழுத்து வடிவில் என்னோடு இருக்கிறார்கள். அதனால் ஆட்டோகிராஃப் வாங்கிறது அப்படிங்கிறது காலகாலமாக இருக்கிற ஒரு வழக்கம். இப்போது பெரியவர்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கிறது அப்படின்னு ஒன்று எல்லாருக்கும் தோணும் இல்லையா? பெரியவர் ஃபோட்டோவை வச்சுக்கிறோம், அவருடைய கையெழுத்தையும் வாங்கி கொண்டால். ஆனால் நமக்கு தெரியாத ஒரு உண்மை, அவர்கள் எந்த நிலையிலும் ஆட்டோகிராஃப்லாம் போடக்கூடாது. பேனா பேப்பர் எடுத்து எழுதவே கூடாது. அவர்கள் சார்பாக யாராவது எழுதலாம். மடத்து விதி, அதற்கு பின்னால் சூட்சமமாக நுட்பமாக பல விஷயங்கள் இருக்குது. அதில் அது என் கையெழுத்து, அது என் பேர் அப்படின்னு சொல்லும் பொழுது என்னதுடையது நான் அப்படிங்கிறது வந்துடுறது. ஒரு மடாதிபதிக்கு அந்த நான் அப்படிங்கிற தன்மையோ எதுவுமே இருக்கக்கூடாது. அவருக்கு இருக்கிற பேர் நாம் கூப்பிடுறதுக்கு தானே தவிர அவர் அதை பெரிதாக கருதவே கூடாது. அடுத்து ஞாபகமாக வாங்கி வைத்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது தன்னை அவர் அவரை நாம் ரொம்ப பெரிதாக கருதுவது, பெரிதாக நினைக்கலாம், பெரிதாகத்தான் நினைக்கணும், அவர் பெரியவர் தான். ஆனால் அதை அவர் ஒப்புக்கொள்றது அப்படிங்கிறது இருக்குல்லையா, அது துறவு நிலைக்கு எதிர். அதனால அவர் கையெழுத்து போட்டு கொடுக்கல. எந்த மடாதிபதியும் கையெழுத்திட மாட்டார்கள். அவர்கள் சார்பாக அவர்களுடைய உதவியாளர்கள் கையெழுத்திடுவார்கள். இது காஞ்சி மடத்துக்கு மட்டுமல்ல, எல்லா மடத்துக்கும் பொருந்தும்.
ஒரு மாணவன் எனக்கு இது தெரியாத நிலையில் அவர்கிட்ட எனக்கு உங்கள் கையெழுத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது அந்த மாணவனுக்கு, அந்த சீடனுக்கு என்னத்தை சொல்லி புரிய வைக்கிறது? அவர் பார்த்தார், அதற்கு இணையா இந்த கட்டத்தை எப்படி தாண்டறது, இல்லைப்பா நான் கையெழுத்தெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் இதெல்லாம் சொல்லலை. அவர் என்ன பண்ணார்னா, அந்த சம்பவம் மனசுக்குள்ளே என்றைக்கும் இருக்கணும் கையெழுத்து அப்படிங்கிற ஒன்று. அவர் என்ன பண்ணார், என்னால் போட முடியாது, ஆனால் உன் கையெழுத்து எனக்கு ரொம்ப முக்கியம், நீ கையெழுத்து போட்டு கொடு, நான் வச்சுக்கிறேன், பத்திரமா நான் வச்சுக்கிறேன், கையெழுத்தை நான் தான் போடணுமா, நீ போடலாமே அப்படின்னு சொல்லி அந்த சிறுவன்கிட்ட ஒரு பேப்பரை கொடுத்து கையெழுத்து போட்டு அதை தான் வாங்கி வைத்து கொண்டார். அந்த சிறுவனுக்கு அது மறக்கவே மறக்காது. அதாவது பெரியவருடைய கையெழுத்தை விட அவருக்கு தன் கையெழுத்து அவருக்கு போய் சேர்ந்தது, அவர் அதை வாங்கி வைத்து கொண்டு சந்தோஷப்பட்டார் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? நினைவு தானே எதுவுமே, சம்பவங்கள் நிகழ்வது எல்லாமே நினைவாத்தானே மனசுக்குள்ளே தங்குகிறது. ஒரு சூட்சமமாக தன்னையும் காப்பாற்றி கொண்டு அந்த சிறுவனுடைய விருப்பத்தையும் அவர் எப்படி ஈடேற்றினார் அப்படிங்கிறது நமக்கு இந்த இடத்துல ஒரு ஆச்சரியத்தை மட்டுமல்ல, பெரியவருடைய புத்தி கூர்மை, அடுத்தவர்கள் மனம் கோணாமல் நடந்து கொள்ளுகின்ற அவருடைய வல்லாண்மை, இப்படி எத்தனை விஷயங்களை நமக்கு காட்டுகிறது இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.